இன்னைக்கு திராவிட அரசியலுடைய தாக்கம் குறைய ஆரம்பித்திருக்கும் பொழுது vijay அவர்களுடைய வருகை இருக்கு. இது எப்படி இருக்கு? ஆனால் என்னை பொறுத்தவரை vijay அவர்களுடைய வருகை இன்னைக்கு சீமான் அண்ணன், இந்த கேள்விகள் தான் பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வாக்காளர்கள், எங்க வீட்டிலும் எல்லாரும் vijay ரசிகர்கள் தான். ஆனா ஓட்டு போடுவாங்களா? அது வேற எங்கன்னா ஓட்டாக வரும் பொழுது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க. ஸோ vijay அவர்கள் ஒரு
தவெக இன்னைக்கு வந்திருக்குது, பாஜகவுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா? இளைஞர்கள் நிறைய பேர் அந்த பக்கம் இருக்காங்க.
தொடர்ந்து நாம சொல்றதுங்கன்னா vijay அவர்களுடைய வருகை வந்து ஒரு புதிது கிடையாது. கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு ஆண்டு காலமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் vijay அவர்கள் குறிப்பாக அவருடைய சித்தாந்தம், இந்த சித்தாந்தம் கொஞ்சம் புதுசு. என்ன புதுசுனாங்கன்னா, எனக்கு அவர் வந்து எல்லா விஷயத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து இதுதான் என்னுடைய சித்தாந்தம்னு சொல்றாங்க. இது தமிழக மக்களுக்கு புதுசு. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம், நான் பெரியார் ஏத்துக்குவேன், ஆனா கடவுள் மறுப்பு கொள்கை ஏத்துக்க மாட்டேன், இது புதுசு. அப்ப பெரியாருடைய மிச்ச கொள்கைகள் என்ன, எதை ஏத்துக்கிறாங்க? இந்த தெளிவுகள் வருகின்ற காலத்தில் நிறைய மக்களுக்கு கிடைக்கணும். நாங்கள் vijay அவர்கள் வருகையை வரவேற்கிறோம்னு சொன்னா கூட vijay அவர்கள் மக்களை சந்தித்து பத்திரிகை நண்பர்களை சந்தித்து பேச பேச அவருடைய கருத்துக்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். ஒரு கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தலைவராக vijay இருக்கிறாங்க. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மாநாடு நடத்திருக்கிறாங்க. அதன் பிறகு செய்தி தொடர்பாளர்கள் தான் பத்திரிகைகள் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ vijay அவர்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேச பேச இன்னும் நிறைய வெளியே வரும், என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க. அன்னைக்கு தான் உண்மையாலுமே ஒரு பத்திரிகை நண்பராக இருந்தாலும் சரி, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் சரி வேற்றுமையும் சரி பார்க்க முடியுங்கண்ணா. அதனால் vijay அவர்கள் நிறைய பேசுவார்னு எதிர்பார்க்கிறோம், பேசணும். ஏன்னா ஒரு மேடையில வந்து நான் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு, பிஜேபிக்கு எதிர்ப்பு, திமுகவுக்கு எதிர்ப்பு, ஆனா இதற்கு ஆதரவு இதற்கு ஆதரவு, அது அரசியல்ல வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் அது போகும் அப்படின்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால் நிறைய அவர் பேசட்டும், அவருடைய கொள்கைகளை முன்வைக்கட்டும். பாரதிய ஜனதா கட்சியும் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. இரண்டாவதுன்னா, இன்னைக்கு தமிழகத்துல திமுக ஓப்பனா சொல்லிட்டாங்க, நாங்க குடும்ப அரசியல் தான், அதை பத்தி நாங்க வெக்கப்பட போறது கிடையாது. எல்லா மூத்த தலைவர்களையும் ஓரங்கட்டி விட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கியிருக்கின்றோம் வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. இது புதுசு. இத்தனை நாளா குடும்ப அரசியல் இல்லை இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு வெளிப்படையா குடும்ப அரசியல் ஒத்துக்கிட்டாங்க. இதை மக்கள் எந்த அளவுக்கு பாக்குறாங்க. மூன்றாவது, ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கி ஜெயில ரொம்ப காலம் இருந்து பெயில்ல வெளியே வந்திருக்கிறவங்களுக்கு காந்தியவாதி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்குறாங்க. இதே தமிழக மக்கள் எப்படி பாக்குறாங்க? ஆம் ஆத்மி கட்சி இதே மாதிரி டெல்லியில பண்றாங்க, இன்னைக்கு திமுக தமிழ்நாட்டில் இதே மாதிரி பண்ணுது. அதே போல நான்காவது, இன்னைக்கு திராவிட அரசியலுடைய தாக்கம் குறைய ஆரம்பித்திருக்கும் பொழுது vijay அவர்களுடைய வருகை இருக்கு. இது எப்படி இருக்கு? ஆனால் என்னை பொறுத்தவரை ஐந்து கேள்விகள்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் மக்கள் கேட்பாங்க, நீங்க கேட்பீங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்கொள்ளும்.
நாம் தமிழரோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏங்க நான் கேட்பீங்க?
அவங்க வந்து திரு ரஜினிகாந்த் சந்திச்சிருக்கார் சீமான். அவர் ரஜினிகாந்த் வந்து வலதுசாரி ஆதரவாளர், பாஜக ஆதரவாளர். ஸோ அதனால கேட்கிறேன்.
ரஜினி சார் கண்டிப்பா வலதுசாரி ஆதரவாளரோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளரோ இல்ல.
உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு தெரிந்தவரை ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரை மோடி அவர்கள் மீது பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. அவர் எந்த ஒரு தேர்தலும் ரஜினிகாந்த் அவர்கள் மோடி அவர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாகவோ இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து பேசலீங்க. அப்படி இருக்கும் பொழுது ரஜினி அவர்களை ரஜினி சாரை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஆதரவாளர் என்று அழைப்பது சரியில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இரண்டாவது என்னன்னா, இன்னைக்கு சீமான் அவர்கள் யாரை வேணாலும் சந்திக்கலாம், முழு உரிமை அவருக்கு இருக்கு. ஆனா ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், இன்னைக்கு மத்திய அரசு அதிகமா தமிழ்நாட்டுல ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கருத்து சொல்றாங்க. எங்களுடைய பாதையும் அவருடைய பாதையும் முற்றிலும் வேறுபட்ட பாதை. அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுதும் ஒரு அரசியல்வாதியா நல்ல நண்பரை நான் மதிக்கிறேங்கன்னா, ஆனா பாதை வேறு வேறு. அவர் தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை முன் வச்சு அதை கொண்டு போறாங்க. நாங்க வந்து இன்னைக்கு தேசியத்தை முன்வைக்கிறோம். அதுல வந்து தமிழ்நாடு முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி என்றால் தனியா இலங்கைக்கு வந்து நாங்க தனியா ஃபாரின் பாலிசி தனியா நம்ம பண்ணுவோம், இதுதான் எங்களுடைய கோல். அப்படி கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள தமிழகம் முதன்மையாக வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் சீமான் அண்ணன் அவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒன்றாக பயணிப்பதற்கு எங்கேயும் கூட ஒரு கோடு கூட ரெண்டு பேருக்கு இல்லைங்க. மூன்றாவது, vijay அவர்களுடைய வருகை இன்னைக்கு சீமான் அண்ணன், இந்த கேள்விகள் தான் பத்திரிகை நண்பர்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் கேட்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வாக்காளர்கள் வளர்ற வாக்காளர்கள், தேசியத்தை நோக்கி பயண பயணிக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாருக்கும் போட்டியும் கிடையாது, எதிரியும் கிடையாது.
வருங்கால அரசியல் வருங்கால அரசியல்ல
முடிச்சுட்டு வரேங்க, நான் முடிச்சுட்டு வரேங்க.
வருங்கால அரசியலில் annamalai, உதயநிதி, vijay மூன்று பேரும் மிகப்பெரிய தலைவர்களாக ஆவாங்க.
ஆனா இப்ப ஒரே வயதுல இருக்கும் கிட்டத்தட்டங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப இளமையா இருக்கிறாங்க எங்ககிட்டயும். vijay அவர்கள் என்னதான் நீங்க வேண்டான்னு சொன்னாலும் வேணும்னு சொல்லுங்க, மக்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு நடிகராக இன்னைக்கு வலம் வர்றாங்க. ஒரு சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர் வரை எல்லோரும் vijay பாக்குறாங்க பாக்குறாங்க. எங்க வீட்டிலும் எல்லாரும் vijay ரசிகர்கள் தான். ஆனா ஓட்டு போடுவாங்களா? அது வேற எங்கன்னா ஓட்டாக வரும் பொழுது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க. ஸோ vijay அவர்கள் ஒரு பெரிய ஒரு நடிகரா இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க அரசியல்வாதியாக ஒரு பெரிய பரிமாணம். அது அந்த பரிமாணத்தை எப்படி கடக்க போறாங்க தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமும் எளிதாக அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. எதுவுமே வந்து ஒரு தட்டுல வச்சு கொடுக்குறாங்க. அது இரண்டாவது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தொண்டர் சார்ந்த அரசியலை முன்னெடுத்திருக்கிறோம். இது எப்படி போகும் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. மூத்த ஒரு நிருபர் நீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதை முடிவு செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ணா
நீங்க லண்டன்ல இருக்கும்போது தமிழகத்துல வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி கூட்டணி தொடர்பாக சில முக்கிய கட்சிகள் பேச்சுவார்த்தை நடந்ததாக தகவல் வருது.
அண்ணா நான் வந்து ஆக்ஸ்போர்ட் ஆக்ஸ்போர்ட் வந்து லண்டன்ல இருந்து தொண்ணூறு மைல் தொலைவில் இருக்குங்கண்ணா. அது ஒரு சின்ன யூனிவர்சிட்டி டவுன், ஒரு சின்ன கிராமம் மாதிரி. அங்கதான் நான் வாழ்ந்தேன் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ஒரு அக்கமடேஷன்ல. அதனால் எந்த விதமான அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளும் கூட லண்டன்ல பெருசா பங்கேற்கலீங்கண்ணா. ஒரு தமிழ்நாடு தொண்டர்கள் bjp மட்டும் ஒரு நிகழ்வுல பங்கேற்றேன். முழுமையாக கொஞ்சம் என்னை என்னை தனிமைப்படுத்திக்கிட்டேன். படிப்புல கவனம் செலுத்தணும், அதுல நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் யாரையும் சந்திக்கவில்லை, அது சம்பந்தமாக பேசவும் இல்லைங்கன்னா. இனி தமிழ்நாட்டுல சந்திச்சுதான் போச்சு, எல்லாம் இங்கதான் இருக்காங்கல்ல.
வாய்ப்பு இருக்கா?
அண்ணா,
அதிமுகவுடன் உறவு முறித்த நிலையில மீண்டும் அது தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து திட்டவட்டமா கிடையவே கிடையாது, பாஜகவுடன் இனிமேல் உறவு கிடையாது அப்படின்னாங்க. அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது?
கடந்த மூன்று மாத காலத்துல அதிமுக தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிட்டாங்களான்னு தெரியல. மூன்று மாத காலத்துல பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய நிலைப்பாடை மாத்தின மாதிரி இல்லைங்கண்ணா. ஏன்னா நானும் வெளியிருந்து நம்முடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அகில இந்திய தலைவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல மாற்று அரசியல் நம்ம பேசும் பொழுது ஏற்கனவே ஐந்து முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவர்களோடு நீங்க கூட்டணி வச்சா எப்படி அது மாற்று அரசியல் ஆகும்? அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய கூட்டணி அமைச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நின்று இருக்கின்றோம். நம்மளை நம்பி தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. மாற்று அரசியலை நோக்கி பயணம் செய்யறோம். அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்தவரை எதிர்கட்சியா இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்களும் கடுமையா உழைக்கிறாங்க. மக்கள் முடிவு செய்யணும்.